எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு ஆர்வத்தோட பாக்குறீங்களா? 11ஆம் வகுப்பு புவியியல்ல இருக்கக்கூடிய கலைச்சொற்கள். ஏன் இந்த கலைச்சொற்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, துறை சார்ந்த கலைச்சொற்களை நாங்க கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அடிப்படை நமக்கு வந்து ஸ்கூல் புக்ஸ், அதுல இருக்க துறை சார்ந்த கலைச்சொற்கள்ல எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில இருந்து நம்ம எடுத்து கொடுப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். என்னோட டீச்சிங் மெத்தடாலஜியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ உங்களை மாதிரியே படிக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், அப்புறம் உறவினர்கள், உங்களுடைய சோசியல் கனெக்ட் அதெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகட்டுமே. நம்ம மூலமா ஒருத்தர் வந்து நல்ல நிலைக்கு வராங்கன்னா நமக்கு சந்தோஷம் தானே. உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருக்குதா? இருக்கும்ல, அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்ன பிடிச்சிருந்தா, நான் கொடுக்கக்கூடிய இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இன்னுமா பண்ணாம இருக்கீங்க? ஐயோ, பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். அகழி அப்படிங்கிறாங்க. அகழிங்கிறத வந்து ட்ரென்ச் அப்படின்னு சொல்றாங்க. அகழின்னா என்னங்க? ட்ரென்ச். அண்ட சுழற்சி. அண்ட சுழற்சின்னா உங்களுக்கு தெரியுமா? தெரியலையா? நான் சொல்லித்தரேன். கெலாக்டிக் மூமெண்ட் அப்படின்னு சொல்றாங்கங்க. GALACTIC galactic, MOVEMENT movement, அண்ட சுழற்சி, கெலாக்டிக் மூமெண்ட். ஆலங்கட்டி மழை. ஆலங்கட்டி மழையை பார்த்திருக்கீங்களா? டொப்பு டொப்புன்னு தலையில அடிக்கிற மாதிரி விழுமே, அதுதாங்க ஆலங்கட்டி மழை. சம்மர் சீசன்ல வரும், பார்த்திருப்பீங்க நிறைய பேரு. அப்படி ஒருவேளை நீங்க பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பெற்றோர்கள் அப்புறம் மூத்தவர்கள்ட்ட கேட்டு பாருங்க, ஆலங்கட்டி மழைனா எப்படி இருக்கும்னு வாங்கியிருப்பாங்க. அதுக்கு ஆங்கிலத்துல என்ன சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹெயில், HAIL, hail அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஒருவேளை அந்த கட்டி நம்ம தலையில வந்து ஹே அப்படின்னு அழுவோமோ, அதனாலதான் ஹெயில் அப்படின்னு வச்சிருப்பாங்களோ, இருக்கலாம். அடுத்து போவோம். ஆண்டு முழுவதும் தோண்டக்கூடிய தொற்று நோய். அப்படியேப்பா படுபயங்கரமா இருக்கே அப்படின்னா அதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? Endemic disease. Endemic disease, எண்டே இல்லாத டிசீஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆண்டு முழுவதும் இருக்குமா. ENDEMIC, endemic disease. இதுக்கு ஸ்பெல்லிங் வேணுமா? உங்களுக்கு தெரியலையா? தெரியுமே. சரி, ஓகே சொல்லிடுறேன்.
DISEASE ஆண்டு முழுவதும் தோன்றும் நோய் எண்டமிக் டிசீஸ். ஆழ்கடல் சமவெளி. ஆழ்கடல்ல சமவெளி இருக்கா? குன்று இருக்குன்னு பார்த்திருக்கோம், பள்ளம் இருக்குன்னு பார்த்திருக்கோம், சமவெளியும் இருக்கா? எஸ், இருக்குன்னு தான் சொல்றாங்க புவியியல் சார்ந்த அறிஞர்கள். அதை வந்து நம்ம என்ன ஆங்கிலத்தில் சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், abyssal plain. ABYSSAL plains. Plain spelling தெரியும்ல? PLAIN. S, அவ்வளவுதான். சூப்பர். ஆழ்கடல் சமவெளின்னா என்ன சொல்றாங்க? அபிசல் பிளேன். இயற்கை வளம், இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நேச்சுரல் ரிசோர்சஸ், நேச்சுரல் ரிசோர்சஸ். புலப்படாத ஆற்றல். புலப்படாத ஆற்றல், ஆற்றல் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதை கண்ணால பாத்திருக்கீங்களா? தொட்டு பாத்திருக்கீங்களா? இல்ல இல்லையா? அதுதான் புலப்படாம இருக்கிறது. அதுக்கு ஆங்கிலத்துல dark energy. DARK dark, ENERGY. புலப்படாத ஆற்றல் அப்படின்னா டார்க் எனர்ஜி. இடப்பெயர் டெபானிம். இடப்பெயர் டெபானிம். TOPONYM டெபானிம். இடப்பெயர் டெபானிம். ஈரப்பத அளவி, அதாவது ஈரப்பதத்தை அளக்கிறதுக்கு ஒரு அளவி வச்சிருக்காங்கங்க, அதுதான், வேற எதுவுமே இல்லை. ஹைக்ரோமீட்டர், HYGROMETER, அவ்வளவுதான். ஹைக்ரோமீட்டர், ஹைக்ரோமீட்டர் ஈரப்பத அளவி. உப்பங்களி அல்லதுன்னா காயல், உப்பங்களி அல்லது காயல், இதை ஆல்ரெடி பார்த்திருக்கோம். இங்க 11ஆம் வகுப்புல என்ன கொடுத்துருக்கான்னு பார்ப்போம். லகூன், அதேதான் கொடுத்துருக்காங்க. LAGOON lagoon, உப்பங்களி அல்லது காயல், லகூன். அது எந்த இடத்துல இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஆறு கடல்ல போய் சேர்ற அந்த பகுதி. உலகளாவிய அமைவிடம் கண்டறியும் தொகுதி. என்னது இது உலகளாவிய அமைவிடம் கண்டறியும் தொகுதி அப்படின்னு புரியாம இருக்கீங்களா? ஒண்ணுமே இல்லைங்க. என்ன தெரியுமா, உங்ககிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு, வீடியோ எதுல பாக்குறீங்க? அந்த போன்ல இருக்குங்க. கேப் புக் பண்றீங்களா? ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்றீங்களா? எதை வச்சு? எஸ், GPS on பண்றீங்களா? அதுதாங்க global positioning system. Global positioning system. ஓ, அதோட ஸ்பெல்லிங் வேணுமா? கொடுத்துருவோம்.
GLOBAL global. Positioning POSITIONING positioning. System SYSTEM system. உலகளாவிய அமைவிடம் கண்டறியும் தொகுதி, குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம். ஒளி திருப்பும் திறன். அது என்னடா அது ஒளி திருப்பும் திறன், புதுசா இருக்கே அப்படின்னு பாக்குறீங்களா? அதோட ஆங்கிலத்தை சொல்றேன் வாங்க. ஆல்பிடோ, ALBEDO, albedo. ஒளி திருப்பும் திறன் ஆல்பிடோ. ஓசோன் அடுக்கு. இதுக்கு உங்களுக்கு ஈஸியா ஸ்பெல்லிங் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லாம தெரியும். என்னதுங்க ஓசோனா? ஓசோனா ஓசோன் தான், அடுக்குனா லேயரு, அவ்வளவுதாங்க. Ozone layer, OZONE ozone layer, LAYER ozone அடுக்குனா ozone layer. Ozone அடுக்குனா என்னன்னு தெரியும்ல? புரோத கதிர்களை. எஸ், அதேதான், கரெக்டா கேட்ச் பண்ணிட்டீங்க பாயிண்ட். கரையை அடைதல். கரையை அடைதல், அது என்னது கரையை அடைதல் என்னன்னு பார்ப்போம். லேண்ட்ஃபால். கரை அடைதல்னா லேண்ட்ஃபால் என்னவா இருக்கும்? பெரிய புயல், சூறாவளி, அது கொடுக்குற மழையா இருக்குமோ? இருக்கலாம். கரையை அடைதல் லேண்ட்ஃபால், LANDFALL landfall. அதேதாங்க, லேண்ட்ஃபால்னா பெரும் மழை வந்து நமக்கு சூறாவளிகள் மூலமா கிடைக்குது இல்லைங்களா, அதை தான் சொல்றாங்க கரை அடைதல் அப்படிங்கிறது லேண்ட்ஃபால். திரும்பவும் பாருங்க, கல்மலை அல்லது ஆலங்கட்டி மலை மழை, இதுக்கு என்ன பேர் சொல்லியிருக்காங்க? ஸ்லீட். அங்க வந்து ஹெயில் அப்படின்னு சொன்னாங்க, இங்க வந்து ஸ்லீட், ரெண்டு பேர் சொல்லிருக்காங்க. அப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், காதுகளை தீட்டி வச்சு கேளுங்க. ஸ்லீட், SLEET sleet, கல்மலை அல்லது ஆலங்கட்டி மழை, ஸ்லீட். கண்ட உயர்வு. கண்ட உயர்வு continental rise, CONTINENTAL continental, RISE rise. கண்ட உயர்வு அப்படிங்கிறத கான்டினென்டல் ரைஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல புவியியல் சார்ந்த கலைச்சொல்லா நமக்கு தந்திருக்காங்க. இது வரைக்கும் நீங்க அதை பண்ணலையா? உடனே பண்ணிருங்க. எதை? சப்ஸ்கிரைபர் தான். வாங்க தொடர்ந்து வீடியோல போவோம். காந்த புலம். காந்த புலம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. காந்தம்னா என்ன? மேக்னெட். புலம்னா என்ன? ஃபீல்டு. அவ்வளவுதாங்க, மேக்னெட்டிக் ஃபீல்டு.
MAG NET IC மேகு net இக்கு magnetic. MAG NET IC magnetic field. ஃபீல்டுக்கு ஸ்பெல்லிங் வேணுமா? சொல்லிடுவோம். FIELD magnetic field, காந்தப்புலம். கிரீன்விச் சராசரி நேரம். Greenwich mean time, Greenwich mean time. கோரைகள், கோரைகள் sedges, sedges SEDGES, அவ்வளவுதான். செஜஸ். கோரைகள்னா செஜஸ். ஓகேவா? சம உப்புக்கோடு, சம உப்புக்கோடு ஐசோ ஹேலைன் ISO iso HALINE isohaline சம உப்புக்கோடு ஐசோஹெலைன். சமநாள் எக்வினாக்ஸ். சமநாள் என்னதுங்க? எக்வினாக்ஸ். EQUINOXங்க. எக்வினாக்ஸ் சமநாள் என்னைக்கு வரும் உங்களுக்கு தெரியுமா? சமநாள், சம இரவு பகல் நாள் எப்ப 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 யோசிங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, சொல்லணும் கண்டிப்பா. சட்டத்திற்கு புறம்பாக வேட்டையாடுதல். வேட்டையாடுதல்னாலே அப்படித்தானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? போச்சிங், சட்டத்துக்கு புறம்பாக வேட்டையாடுதல், poaching. Poaching POACHING. சட்டத்திற்கு புறம்பாக வேட்டையாடுதல்னா போச்சிங். ஒரு சின்ன இதா வச்சுப்போம், ஃபோர்ஜரி, போச்சிங் அப்படி வச்சுப்போம். ஓகே, சட்டத்துக்கு புறம்பாக வேட்டையாடுதல்னா போச்சிங். சுவடு கூறுகள், சுவடு கூறுகள், சுவடு கூறுகள், trace elements, trace TRACE trace, ELEMENTS element. சுவடு கூறுகள்னா என்னதுங்க? Trace elements. ஓகேவா? சூரிய பட்டொலி, சூரிய பட்டொலி, சோலார் ஃபிளேர்.
SOLAR solar, FLARE flare, சூரிய பட்டொலி, சோலார் ஃபிளேர், சோலார் ஃபிளேர் சூரிய பட்டொலி. தனித்த பொருளாதார மண்டலம், எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன். தனித்த பொருளாதார மண்டலம், exclusive economic zone. EXCLUSIVE exclusive. ECONOMIC economic zone. ZONE zone. தனித்த பொருளாதார மண்டலம், எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன். தனித்தல், இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க. மிட்டிகேஷன், MITIGATION தனித்தல், மிட்டிகேஷன். திரும்ப திரும்ப அந்த ஸ்பெல்லிங்லாம் உங்களுக்கு ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு மனசுல நல்லா பதியும். ஒரு பாட்டை திரும்ப திரும்ப கேட்ட உடனே வந்து நீங்க என்ன எப்படி வந்து அந்த பாட்டை அச்சு பெசகாம வந்து பாடுறீங்கல்ல, அதுக்கு என்னங்க காரணம்? தொடர்ந்து கேட்கறது தாங்க, வேற எதுவுமே இல்லைங்க. உங்களுக்கு அந்த பாட்டு பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்காட்டியாலும் சரி, அந்த நடிகரை பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்காட்டினாலும் சரி, அந்த பாடகரை பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்காட்டினாலும் சரி, அந்த பாடல் ஆசிரியரை பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்காட்டியும் சரி, அந்த மியூசிக் டைரக்டர் பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்காட்டியும் சரி, நீங்க ஒரு பாட்டை தொடர்ந்து கேட்டீங்கன்னா அந்த பாட்டை நீங்க அச்சு பிசகாம பாடுவீங்க. அதுக்கு காரணம் நீங்க கேட்கறது மூலமா காதுல அது போகுது, அதுக்கப்புறமா உங்க பிரெயின்ல ஸ்டோர் ஆகுது. அதனால நம்மளும் தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், காதுகளை கொடுங்க, காதுகளை கொடுங்க, நான் உங்களை வேலைக்கு போக வைக்கிறேன் அப்படின்னு. தனித்தல் அப்படிங்கிறத மிட்டிகேஷன் ஆங்கிலத்துல சொல்றாங்க. புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 11ஆம் வகுப்பு. தயார் நிலை, தயார் நிலை, ப்ரிப்பேர்ட்னஸ், ப்ரிப்பேர்ட்னஸ். ஒரு டூருக்கு போறோம், இல்லைன்னா ஏதோ ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா நம்ம என்னங்க பண்ணுவோம்? அங்க போக வேண்டிய நாள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல குறிப்போம். அதுக்கப்புறமா அங்க போக எவ்வளவு செலவாகும், அங்க போக என்னென்ன கொண்டுட்டு போகணும், யாரெல்லாம் போக போறோம், இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ப்ரிப்பேர் பண்ணுவோம். தயார் நிலைன்னா preparedness. PREPARED prepared, NESS preparedness, தயார் நிலை ப்ரிப்பேர்ட்னஸ்.
நில வரைபடவியல், நில வரைபடவியல், கார்டோகிராஃபி, கார்டோகிராஃபி, நில வரைபடவியல், cartography, CART cart OGRAPHY, நில வரைபடவியல், கார்டோகிராஃபி. அதாவது நில வரைபடம் வந்து வரைகிறாங்க இல்லைங்களா, அதை வந்து ஒரு படிப்பா படிப்பாங்க, அதை தான் வந்து கார்டோகிராஃபின்னு சொல்றாங்க. நில வரைபடவியல். நிலச்சந்தி, இது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், நம்ம ஏற்கனவே சின்ன கிளாஸ்ல இருக்க வீடியோக்கள்லாம் சொல்லியிருக்கோம். இஸ்துமஸ், எதை ஞாபகம் வச்சுக்கணும்? கிறிஸ்துமஸை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா அங்கேயும் மசு வருது, இங்கேயும் மசு வருது. இங்க இஸ்து, அங்க கிறிஸ்து, அவ்வளவுதான். ISTH is MUS isthmus. Spelling வேறையா இருக்கேன்னு கேக்குறீங்களா? அது அப்படிதாங்க இருக்கும். நம்ம வந்து அந்த ஒலியை மட்டும் வச்சுக்குவோம், ஓகேங்களா? நிலச்சந்தி, இஸ்துமஸ். நில வரைபட கோட்டு சட்டம், நில வரைபட கோட்டு சட்டம் என்ன இது? Map projection. Map projection ஒண்ணுமே கிடையாதுங்க. நம்ம வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பார்டர்ல லைன் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதை தாண்டி போக மாட்டோம். அந்த அந்த இதுக்குள்ளே எழுதுவோம்ல, அதை தாங்க சொல்றாங்க மார்ஜின். மேப் ப்ரொஜெக்ஷன், இதுக்கு ஸ்பெல்லிங் வேணுங்களா? மேப்புக்கு வேணுங்களா? MAP projection, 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 map projection, நில வரைபட கோட்டு சட்டம், மேப் ப்ரொஜெக்ஷன். நிரந்தர பனிக்கட்டிகள், பெர்மஃப்ராஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. PERMAFROST, நிரந்தர பனிக்கட்டிகள், பெர்மாஃப்ராஸ்ட். நிரந்தர பனிக்கட்டிகள்னா என்னதுங்க? பெர்மாஃப்ராஸ்ட். இது எங்கெங்க இருக்கும்? எங்க இருக்குமோ அங்க இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? குளிர் பிரதேசங்கள்ல மேக்சிமம் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட மணல் திட்டு, நீண்ட மணல் திட்டு, spit, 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 spit. நீண்ட மணல் திட்டு, நீண்ட மணல் திட்டுன்னு என்னதுங்க? ஸ்பிட். பசுமை இல்ல விளைவு, பசுமை இல்ல விளைவு, கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட். பசுமை இல்ல விளைவுன்னா என்னதுங்க? Green house effect.
GREEN HOSE house EFF ECT பசுமை இல்ல விளைவு, கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட். பாலைவனச்சோலை, அதாவது கடுமையா இருக்கிற ஒரு பாலைவனத்துல நமக்கு திடீர்னு ஒரு இடத்துல தண்ணி கிடைக்கும் பாருங்க, அந்த பகுதி அந்த தண்ணியை வச்சு அங்க ஒரு சோலை உருவாகும். ஓஏசிஸ், OASIS, பாலைவனச்சோலைன்னா என்னதுங்க? ஓஏசிஸ். புல அளவீட்டு புத்தகம், புல அளவீட்டு புத்தகம், ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக். புல அளவீட்டு புத்தகம், field measurement book. FIELD field, MEASUREMENT measurement, BOOK book. புல அளவீட்டு புத்தகம், ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக். அவ்வளவுதாங்க. முதன்மை தீர்க்க கோடு அப்படின்னா என்ன? முதன்மை தீர்க்க கோடு தெரியுங்களா? தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆங்கிலத்துல அதுக்கு என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. Prime meridian, prime meridian, PRIME prime, MERIDIAN meridian, prime meridian. முதன்மை தீர்க்க கோடு, பிரைம் மெரிடியன். முருகை அல்லது பவள மொட்டுக்கள், முருகை அல்லது பவள மொட்டுக்கள், coral polyps, CORAL POLYPS polyps, coral polyps. முருகை அல்லது பவள மொட்டு, முருகை அல்லது பவள மொட்டு, கோரல் பாலிப்ஸ். மேக வெடிப்பு அடிக்கடி செய்தியில நம்ம கேள்விப்படுற ஒரு சொற்றொடர் வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். மேக வெடிப்பு உத்தரப்பிரதேசத்துல வந்துச்சு, உத்தரகாண்ட்ல வந்துச்சு, இப்படிலாம் நிறைய வாட்டி செய்தி நம்ம கேள்விப்பட்டோம். ஹிமாச்சல்ல வந்துச்சு அப்படின்னா. மேக வெடிப்புன்னா என்னதுங்க? Cloud burst, cloud burst, CLOUD cloud, BURST BURST burst, cloud burst, மேக வெடிப்பு, கிளவுட் பர்ஸ்ட். வடமுனைக்குரிய, வடமுனைக்குரிய போரியல், BOREAL L boreal. வடமுனைக்குரிய போரியல், வடமுனைக்குரியனா போரியல். வழிமுகம், வழிமுகம் ஏர் ஃப்ரண்ட்ஸ், AIRFRONTS வழிமுகம், வழிமுகம் ஏர் ஃப்ரண்ட்ஸ். வழி கிடையாதுங்க, வழிமுகம் ஏர் ஃப்ரண்ட்ஸ். வழினா காட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் வழிமுகம் ஏர் ஃப்ரண்ட். வளமையம் ஹாட்ஸ்பாட். வளமையம்னா ஹாட்ஸ்பாட், மொபைல்ல இருக்குமே அதுவா அப்படின்னு கேட்டா அது இல்ல. வளமையம் hotspot. HOT hot, SPOT spot, hot spot, வளமையம் hotspot. வாழிடம் ஹேபிட்டட், HABITAT அவ்வளவுதான் ஹேபிட்டட். வாழிடம் ஹேபிட்டட். வாழிடம் என்னங்க? ஹேபிட்டட். வீக்கம் ஸ்வெல். வீக்கம் என்னங்க? ஸ்வெல், வீக்கம் ஸ்வெல், SWELL வீக்கம் ஸ்வெல், வீக்கம் ஸ்வெல். வேகமான நீர்வீழ்ச்சி, வேகமான நீர்வீழ்ச்சி கேட்டராக்ட், கேட்டராக்ட் CATARACTS வேகமான நீர்வீழ்ச்சி என்னது? கேட்டராக்ட். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இதோட நம்ம 11ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய புவியியல் அந்த பாடத்துல இருக்கக்கூடிய கலைச்சொல்ல முடிச்சிட்டோம். இது வரைக்கும் 6 முதல் 11 வகுப்புகள் வரை உள்ள கலைச்சொற்கள், புவியியல் சார்ந்த கலைச்சொற்களை முடிச்சிட்டோம். 6 வரை 12 வகுப்பு வரை உள்ள வரலாறு கலைச்சொற்கள்லாம் முடிச்சிருக்கோம். வீடியோ எல்லாம் பார்க்கல அப்படின்னு நீங்க இருக்கீங்கன்னா பாத்துங்க. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், ஜஸ்ட் வந்து உங்களுடைய காதுகளை தீட்டி வச்சு என்னுடைய குரலுக்கு செவி கொடுங்க. நீங்க கண்டிப்பா ஒரு அரசு பணிக்கு போகலாம், ஒரு வேலை ஓஹோன்னு வாழ்க்கை உங்களுக்கு. ஓகேங்களா? சோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் கவனமா கவனிங்க, காது கொடுத்து கேளுங்க. நீங்க வந்து உங்களோட பிரெயின்ல ஸ்டோர் பண்ணிக்கிங்க. இந்த செய்திகள்லாம் ஸ்டோர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கை ஆன்சருக்கு போயிட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் நம்ம ஏன்பா பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளை போல நமக்கு இது தெரிஞ்சிருச்சு, நம்ம வந்து இங்க கேட்டு கத்துக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் இருக்குன்னு தெரியாத மக்கள் இன்னும் நிறைய பேர் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துங்க, அவங்களும் கேட்டு படிச்சு கத்துக்கட்டும், நிறைய ஸ்கோர் பண்ணட்டும், அவங்களும் வேலைக்கு போட்டும். நம்மளால 4 பேர் வந்து வேலைக்கு போறாங்க அப்படின்னா நமக்கு நல்ல மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு தானே அது.
உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தா தயவு கூர்ந்து அந்த கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம டீச்சிங் மெத்தடாலஜி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலா என்ன சொல்ல வரேன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஒரு வளர்ந்துகிட்டு இருக்க சேனல், இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கொடுக்க அது எனக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பேர் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் கூட தவறாம வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு வரும். ஏன்னா இத்தனை பேர் என்னை நம்பி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு எனக்கு ஒரு இதா இருக்கும். ஒரு என்ன சொல்லலாம், காப் சிரப் மாதிரி ஒரு பூஸ்டிங் டானிக்கா இருக்கும். மக்கள் நம்மளை நம்புறாங்க, அவங்களுக்கு நம்ம வீடியோ கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இன்னொரு புத்தம் புதிய வீடியோவில் நாளை உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது யார்? நான் தான் உங்களுடைய பிரசாத். நாளை பார்ப்போம். பாய்.